வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மணி சரியாக இரவு பத்து மணிங்க. நாங்கள் வந்து முக்கியமான ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனனால அப்டேட் பண்ண முடியலைங்க. லேட்டாக அப்டேட் பண்ணதுக்கு மன்னிக்கோங்க. தொடர்ந்து வரும் நாட்களில் சரியான மதியம் இரண்டு மணி மூணு மணிக்கு அப்டேட் பண்ணிடுவோங்க. வாங்க இன்றைய விலையை பார்த்துடலாங்க. பச்சை மிளகாய் பதினஞ்சு கிலோ கொண்ட ஃபஸ்ட் குவாலிட்டி மிளகாய் ஆறுநூறுங்க. மீடியம் சைஸ் மிளகாய் ஐநூறுங்க. நச்சுப்பொடி நானூறுங்க. ஒரு கிலோ இருபது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. முருங்காய் கரும்பு செடி மரம் மூணு டைப் வருதுங்க. கரும்பு முருங்கை ஒரு கிலோ இரநூறுக்கும், செடி முருங்கை ஒரு கிலோ நூற்றி எழுபதுக்கும், மரத்துக்காய் ஒரு கிலோ நூற்றி ஐம்பதுக்கும் விற்பனையாகுதுங்க. அவரைக்காய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பை இருபது கிலோ கொண்ட பை ஆறுநூறு டு எட்நூறுரூவா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. புடலங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. ஒரு கிலோ பத்து டு இருபது ரூபா ரேட்டில் விற்பனையாகுதுங்க. சுரைக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா இரநூறுவாயிலேருந்து நானூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பாகற்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா நானூறு டு ஐநூறுங்க. அதே இருபத்தஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா ஆறுநூறு டு எட்நூறுங்க. பீர்க்கங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா முந்நூறு டு நானூற்றம்பது ஐநூறுங்க. பந்தல்காய் ஐநூறு டு ஏழ்நூறுவா வரைக்கும் டாப் குவாலிட்டி காய் தரமாக தான் விற்பனை ஆகுதுங்க. முள்ளங்கி இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை அல்லது பாக்ஸ் இரண்டுமே பார்த்தீங்கன்னா நானூறுரூவாயிலிருந்து ஆறுநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. கிழங்கின் தரம் மற்றும் நிறத்திற்கேற்ப விற்பனையாகுதுங்க முள்ளங்கி. பீட்ரூட் முப்பது கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக ஆறுநூறுக்கும் குறைந்தபட்ச விலையாக முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு தெளிவான பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நூற்றி இருபது நூற்றி பத்துக்கு எக்ஸ்போர்ட் குவாலிட்டிங்க. சில்லறை விற்பனை நூற்றி நாற்பது வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பல்லு பூண்டுகள் அறுபது எழுபது ரூபாய்க்கு கிடைக்குதுங்க. தக்காளி விலை இன்று எதிர்பாராத விதமாக பார்த்தீங்கன்னா விலை குறைவுங்க. என்ன காரணம் இந்த வீடியோவோட கடைசியில் தெளிவாக சொல்லிக்கிறேங்க. இன்றைக்கி விலை பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ கொண்ட சாகோ பந்தல் தக்காளி ஐநூறு டு ஆறுநூறுங்க. சாகோ தரை பார்த்தீங்கன்னா தர தக்காளி பார்த்தீங்கன்னா நானூறுரூவாயிலேருந்து ஐநூறு, ஒரு சில தக்காளி பத்து இருபது முன்ன பண்ண போயிருந்துருக்கலாங்க. மதன் தக்காளி நானூறு டு நானூற்றம்பதுக்கும், இதர செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டி தக்காளி எல்லாமே இரநூத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து ஐநூறுரூவாய்க்கு உள்ள வரைக்கும் தக்காளியின் தரத்திற்கு ஏற்ப விற்பனையாச்சுங்க. கொத்தமல்லி தலைங்க ஒரு கைப்பிடி அளவு உள்ள கட்டு பார்த்தீங்கன்னா கட்டின் சைஸு மலையடி வருது ஈரா அதுக்கு தகுந்த மாதிரி விலை மாறுபடுதுங்க. பத்து ரூபாய்க்கும் விற்கிது, இருபது ரூபாய்க்கும் கட்டு விற்கிதுங்க. இன்றைக்கி மழை இல்லாத மழை காரணத்தினால ஒரு நிலையெல்லாம் போயிட்டுருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி நாற்பதுக்கும் செகண்ட் குவாலிட்டி இருபத்தஞ்சி முப்பதுக்கும் விற்பனை ஆகுதுங்க. கேரட் ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான கேரட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. எக்ஸ்போர்ட் குவாலிட்டி சில்லறை விற்பனை ரேட் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போகுதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு நாற்பது கிலோ மூட்டை ஆறுநூறு டு எட்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. சில்லறை விற்பனை ஒரு கிலோ முப்பது டு நாற்பது வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. நெல்லிக்காய் ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பப்பாளி பழம் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பப்பாளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் நூறு டு நூற்றி இருபது நூற்றி முப்பதுக்கு விற்பனை ஆகுதுங்க. சப்போட்டா பழம் ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. மாம்பழம் ரெண்டு மூணு வெரைட்டி வருதுங்க. ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலேருந்து எண்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. வெண்டங்காய் இன்றைக்கி எதிர்பாராத விதமாக பார்த்தீங்கன்னா டாப் அண்ட் டாப்புன்னு சொல்லாங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட தெளிவான காலையில் ஒரு வெண்டங்காய் ஆயிரம் ரூபாய்க்கு போச்சுங்க. அதிலிருந்து கீழே ஏழ்நூறுரூவா வரைக்கும் வெண்டங்காய் விற்பனை ஆச்சுங்க. என்ன காரணம்? மழையின் காரணமாக காய் எல்லாமே பூ உளுந்து எல்லாமே வெண்டங்காய் வரத்து குறைஞ்சிருச்சுங்க. தெளிவான காய் தெளிவான விலைக்கு விற்பனை ஆச்சுங்க. கொத்தாவரங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட போய் ஆறுநூறு டு அறுநூற்றி ஐம்பதுங்க. கத்திரி சிம்ரன் இரநூத்தி ஐம்பது ரூபாயிலேருந்து ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. காயின் தரத்திற்கேற்ப. பொரியல் தட்டை பதினஞ்சு கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பொரியல் தட்டையாக இருந்தால் முந்நூறு டு நானூற்றி ஐம்பது, ஒரு சில பை ஐநூறுரூவாய்க்கு விற்பனை ஆச்சுங்க. இஞ்சி ஃபஸ்ட் குவாலிட்டி இஞ்சி தெளிவான இஞ்சி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. எலுமிச்சம்பழம் ஃபஸ்ட்டு குவாலிட்டி பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபா வரைக்கும் பழத்தின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகிருக்குதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அடுத்தா பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயங்க. தொடர் மழையின் காரணமாக பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் விலை ஏறும்னு எதிர்பார்த்த சூழ்நிலையில் விலை வந்து இன்னும் ஏறாமல் இருக்கிறத பார்த்தீங்கன்னா விவசாய மத்தியில் ஒரு ஏமாற்றத்தை ஏமாற்றம் சொல்லாங்க. பற்றை விவசாயிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிலோ ஒரு அறுபது ரூபாயிலேருந்து எழுபது ரூபா வரைக்கும் வருமானம் எதிர்பார்க்குறாங்க. என்ன காரணம்னா வெங்காயம் இந்த பற்ற வர்க்கம் எல்லாமே புடுங்கிலி இருபத்தஞ்சி முப்பது ரூபா கண்டிஷன் விற்பனையாச்சுங்க. இன்றைக்கி குறவடியோடு பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாய்க்கு விற்றா தான் அன்னைக்கு முப்பது ரூபாய்க்கு கொடுத்த ரேட்டு வருங்க. ஏன்னா இப்போ ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்கு கொடுத்தா தான் விவசாயிகளுக்கு ஒரு கிலோ பத்து ரூபா பற்ற ஓட்டு செலவு எல்லாமே ஒரு பத்து ரூபா கிடைக்குங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா பற்றை வெங்காயம் காட்டுக்குள்ளே இன்றைக்கி டேட்டில் கிலோ முப்பது ரூபாயிலேருந்து ஐம்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் வாங்கிக்கிறாங்க காயின் தரத்திற்கேற்ப. பச்சை வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இருபத்தஞ்சி டு நாற்பது ரூபா வரைக்கும் தான் வாங்குறாங்க. அது வந்து ஈரடி மண் அதிகமாக இருக்கிறனால பச்சை வெங்காயம் பார்த்தீங்கன்னா அதிகமாக வியாபாரிகள் விரும்பி வாங்குறது இல்லைங்க. அடுத்து பெரிய வெங்காயங்க ஒரு கிலோ பத்து ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையை இருபத்தி ஆறு ரூபா வரைக்கும் பெரிய வெங்காயம் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. அரசாணிக்காய்ங்க திருப்பூர் மார்க்கெட்டுக்கு பார்த்தீங்கன்னா சற்று வரத்து குறைவுதானுங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா விலை வந்து வச்சு விவசாய வியாபாரிகள் வாங்குறது இல்லைங்க. மழை அப்படிங்காட்டி வியாபாரம் கடை இல்லாத காரணத்தால் பெருசாக வந்து வாங்க மாட்டேங்கிறாங்க. இன்றைக்கி ஐம்பது கிலோ மூட்டை அரசாணை இரநூறு டு முந்நூற்றம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. நல்ல தெளிவு நானூறுரூவாய்க்கு ஒரு சில மூட்டை போகுங்க. முந்நூறு முந்நூற்றம்பது நார்மலுங்க. காட்டுக்குள்ளே ஒரு கிலோ மூணு ரூபா நாலு ரூபா அஞ்சு ரூபா தானுங்க. காலிஃப்ளவர் பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை நானூறுங்க. இதுலேயே கழிச்ச பூ பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பூ அந்த விரிஞ்சு மாதிரிலாம் வந்ததுன்னா பூ நூற்றம்பது ரூபா அந்த நூறுரூவாய்க்கு விற்கிதுங்க. தேங்காய்ங்க ஒரு காய் ஒன்று நல்ல பெரிய சைஸ் காயாக இருந்தால் ஒரு காய் நாற்பது ரூபா வரைக்கும் சில்லறை விற்பனையாகுதுங்க. ஹோல்சேல் ப்ரைஸ் முப்பத்தஞ்சுங்க. மீடியம் சைஸ் காய் பார்த்தீங்கன்னா ஒரு காய் ஒன்று இருபத்தஞ்சுக்கும், நச்சுப்பொடி பத்து ரூபாய்க்கும், முறிச்ச காய் மொட்டைக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அறுபத்தி எழுபது ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க.
சுண்டைக்காய் ஒரு காய் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. தர்பூசணிக்காய் திருப்பூர் மார்க்கெட்டுக்கு தற்பொழுது வரத்து குறைவுதானுங்க. கோவக்காய்ங்க ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் இருபது டு முப்பதுக்கும் சில்லறை விற்பனை நாற்பது டு ஐம்பதுக்கும் விற்பனையாகுதுங்க. கொய்யாப்பழம் ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபா வரைக்கும் கொய்யாப்பழம் விற்பனை ஆகுதுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி விலை என்ன காரணத்துக்காக இறங்குன்னு சொல்லி கே கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி ரேட்டில் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்டுக்கு தக்காளி வரத்து குறைவு தானுங்க. கடந்த இரண்டு தினங்களாக திருப்பூர் மார்க்கெட்டில் எல்லா மார்க்கெட்டும் சரி மழையும் காட்டி சில்லறை வியாபாரம் கடைகள் அனைத்தும் பாதிப்புங்க. ஒரு பாக்ஸ் எடுத்துகிட்டு போனாங்கன்னா விற்கவே இல்லை. மழையின் காரணமாக அனைத்து நபர்களும் வீட்டிலேருந்து வெளியே வர முடியாத சூழ்நிலையால் வியாபாரம் பாதிப்பு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பெய்கிற அளவுக்கு மழை ஆந்திராவில் வந்து இப்போ கடந்த ஒரு வாரம் மழை இல்லைங்க. அதனால் ஆந்திரா காய் திருப்பூருக்கு சூப்பராக வருதுங்க. காய் நம்ம காய் மழையடி வருது. ஆந்திரா காய் பார்த்தீங்கன்னா மழையடி வராமல் தெளிவாக வருதுங்க. ஆந்திரா காய் எப்படி வருதுன்னு சொல்லி நாளைக்கு உங்களுக்கு ஒரு வீடியோ போடுற பாருங்கள். ஃபுல்லாமே அந்த ஏரியா பந்தல் காய்ங்க. மழை இல்லாதங்காட்டி காய் எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் சூப்பராக வருதுங்க. இதே விலை இறங்குற காரணங்க பெருசாக இறங்காதுங்க, ஸ்டாண்டர்ட்.